லார்ட். நேற்று கெஸ் ஸ்கூலில் நான் கேட்ட அந்த புனிதர் வேறு யாருமே இல்லை, ஜெஸ்யூட் சபையை தோற்றுவித்த புனித லயோலா இக்னேஷியார் தான், இக்னேஷியஸ் ஆஃப் லயோலா. ஸோ அந்த புனிதர் வந்து ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்த ஒரு புனிதர். அவர் வந்து ரொம்ப வசதி வாய்ப்புலையும் ரொம்ப ஒரு செல்வ செழிப்புலையும் வாழ்ந்துட்டு இருந்த ஒரு நோபல் ஃபேமிலியில் பிறந்தவர். அவர் வந்து போர் வீரராக இருக்கிறார். ஆக்சுவலாக அவர் வாரில் அடிபட்டு அவர் ரொம்ப நாள் குணமாக ரொம்ப நாள் ஆகிற அந்த நிலையில் படுத்த படுக்கையாக இருக்கும் போது புனிதர்களின் வாழ்க்கை சரித்திரத்தை படிக்கிறாரு. அதன் மூலம் அவர் மனமாற்றம் ஏற்பட்டு அவர் வந்து இறைவன் மேல் பக்தியாக ரொம்ப அளவுக்கு அதிகமான பக்தியாக ஆகிறாரு. அவர் வந்து பல ஊர்களுக்கு வந்து இறைப்பணி செய்ய போகிறாரு. அந்த நேரத்தில் தான் அவர் வந்து ஜெஸ்யூட் சபையை ஆரம்பிக்கிறாரு. அதே மாதிரி கல்வி நிறுவனங்கள் நிறையா வந்து இவரோட ஜெஸ்யூட் சபையினரால் நடத்தப்படுறது. இவர் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சபையோட நிறுவனர் அப்படின்றதுக்கு எவிடன்ஸ் வந்து இவரோட இதிலிருந்து தான் போப் பிரான்சிஸ் வந்து போப்பாண்டவராக ஆனவர். அது மட்டும் இல்லாமல் வந்து இவர் பல புனிதர்கள் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கிறாரு அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா? ஸோ அப்போ வந்து அதன்படி பார்த்தோன்னா இப்போ வரைக்கும் இவரோட சபையிலேருந்து கிட்டத்தட்ட 53 பேர் புனிதர்களாக பதவியேற்றிருக்காங்க. அது இல்லாமல் அதில் 34 புனிதர்களாக திருநிலைப்படுத்தப்பட்டிருக்காங்க. அதில் 34 பேர் வந்து மறைசாட்சிகள், 158 பேர் பிளஸ்ஸடாக இருக்காங்க. அது இல்லாமல் வெனரபிள்ஸ் வந்து ஒரு 209 பேருக்கு மேலே இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மகா பெரிய புனிதர், உலகுக்கு நிறைய காரியங்களை செய்த ஒரு புனிதர். இவரை டீட்டெயிலாக பார்ப்போம். இது பிரைஸ் லார்ட். இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு தெரிவிங்க.